புன்னகை போராளி புதுமுக படைப்பாளி மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களே வரலாற்று சிறப்புமிக்க செயற்குழு பொதுக்குழுவிற்கு வருகை தரும் தங்களின் பொற்பாதம் தொட்டு பணிந்து வணங்கி வரவேற்கும் ஸ்ரீநகர் சத்யா மாவட்ட கழக செயலாளர் ஏஏ அர்ஜுனன் அண்ணா தொழிற்சங்க சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட செயலாளர் இந்த செயற்குழு பொதுக்குழு தான் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத அரசு ஸ்டாலின் அரசுக்கு சங்கு ஊத போடுகிற ஒரு பொதுக்குழு பிறகு இந்த இந்த இருக்காது இருக்காது ஆட்சி ஆள தெரியுமா நிர்வாகம் தெரியுமா என்று கேட்டவர்கள் அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் தான் குறிவைத்துக் கொண்டு எப்படியாவது இந்த திமுகவை அழிக்க விட வேண்டும் அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு ஒரு இருந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்திலே கருத்து கணிப்பு என்ற பெயரிலே இன்றைக்கி செய்தி வெளியிட்டு கொண்டிருக்கிறது இருக்குது இன்னும் தேர்தலுக்கு மூன்று நாள் இருக்கிறது இந்த திமுக ஆட்சிக்கு முடிவரை கவுண்டவுன் ஸ்டார் சில துரோகியின் காரணத்தால் இன்றைக்கி ஸ்டாரின்னு ஆட்சி போன்றவா நாங்கள் போட்ட பிச்சை இன்னைக்கு முதலமைச்சர் நாங்கள் இருக்கிறோம் மான்முக அம்மா அவர்களை வணங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கழக செயற்குழு பொதுக்குழுக்கு தலைமை ஏற்று தற்காலிக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் திரு கே பி முனுசாமி அவர்களே மற்றும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த செயற்குழு பொதுக்குழுவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்ற என்றும் எங்களுடைய முதல்வர் திரு எடப்பாடியார் அவர்களுக்கும் மற்றும் இந்த பொதுக்குழுவில் கலந்து கொண்டிருக்கின்ற துணை பொதுச் செயலாளர் திரு நத்தம் விஸ்வநாதன் அவர்களுக்கும் கழகத்தினுடைய பொருளாளர் திரு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களுக்கும் தலைமை கழக செயலாளர் திரு எஸ் பி வேலுமணி அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து தலைமை கழக நிர்வாகிகளுக்கும் கழகத்துடைய செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செயற்குழு அனைவரும் சொன்னீர்கள் இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பொதுக்குழு என்று உண்மையிலே இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றிலே பொதிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான நிகழ்வாக அமைய போகிறது ஏனென்றால் இந்த செயற்குழு பொதுக்குழு தான் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற விரோத அரசு ஸ்டாலின் அரசுக்கு சங்கு போடுகிற ஒரு பொதுக்குழு பல்வேறு இந்த மண்டபம் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றிலே பல்வேறு சிறப்பான நிகழ்வுகளை சந்தித்திருக்கிறது குறிப்பாக அம்மாவன் மறைவிற்கு பிறகு இந்த ஐந்து ஆண்டு காலத்தில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்குமா இருக்காதா இரண்டாக போய்விட்டது மூன்றாக போய்விட்டது நான்காக போய்விட்டது அவர் போய்விட்டார் இவர் போய்விட்டார் அதனால் இந்த இயக்கம் காணாமல் போய்விடும் வெற்றி பெறாது வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று தினந்தோறும் இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஸ்டாலினுடைய அரசு பல்வேறு கட்டுக்கதைகளை இன்றைக்கு பரப்பி கொண்டு வந்திருக்கிறது அதற்கு துணையாக இந்த ஊடகங்களும் பத்திரிகை துறையிலும் முழுமையாக விளைய போய் அனைத்தின் இப்போது மட்டுமல்ல ஏதோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அம்மாவுடைய மறைவிற்கு பிறகு இந்த ஐந்தாண்டு காலத்தில்தான் நம்மை கல்லெறிகிறார்கள் என்று அண்டையிலிருந்தே இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த இயக்கம் வெற்றி பெறுமா நடிகர் ஆளாக முடியுமா என்று கேட்டவர்கள் தொடர்ந்து அம்மாவை பார்த்து இந்த அம்மா ஆட்சி செய்ய முடியுமா என்று சொன்னவர்கள் அம்மாவின் மறைவிற்கு தெரியுமா நிர்வாகம் தெரியுமா என்று கேட்டவர்கள் மத்தியிலே நான்கரை ஆண்டு காலம் சிறப்பான ஒரு ஆட்சியை சிறப்பான ஆட்சி மட்டுமில்லை மக்களுடைய மனநிலையை புரிந்து ஏழை மக்களுடைய மனநிலையை புரிந்து விவசாயிகளுடைய மனநிலையை புரிந்து அனைத்து தரப்பு மக்களுடைய மனநிலையை புரிந்து ஆட்சி செய்த ஒரு முதலமைச்சராக விவசாயியுடைய முதலமைச்சராக மக்களுடைய முதலமைச்சராக நான்கு ஆண்டு காலம் சிறப்பாக நிறைவு செய்து காட்டியிருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதுதான் அண்ணா திமுகவுடைய சரித்திரம் இன்றைக்கு நேற்று இல்லை என்றைக்குமே அண்ணா திமுக ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் நம்மை தான் கொண்டு எப்படியாவது இந்த அண்ணா திமுகவை அழிக்க விட வேண்டும் அழிக்க வேண்டுமென்று கங்கணம் கட்டி கொண்டு ஒரு இருந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்திலே இதிலே எதிரி திமுக மட்டும் இல்ல துரோகிகள் மட்டும் இல்லை நம்மோடு உருவாடி கொண்டிருக்கிறவர்களும் இருக்கிறார்கள் அதில் தான் நம்ம ரொம்ப எதிரி நமக்கு தெரியும் திமுக கருணாநிதி ஸ்டாலின் நம்முடைய எதிரி நம்முடைய துரோகி யார் என்று தெரியும் ஆனால் நம்மோட உறவாடி நம்மை கெடுப்பவர்களிடம் தான் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் சில அரசியல் புரோக்கர்கள் இருக்கிறார்கள் அவர்களிடம் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அவர்களை நாம் இனம் கண்டு கொள்ள வேண்டும் இனம் கொண்ட காரணத்தால் தான் பல்வேறு சூழ்ச்சிகள் பல்வேறு சதி திட்டங்களை தீட்டினாலும் அதிகார பலம் ஆட்சி பலம் பண பலம் இத்தனையும் மீறி இத்தனையும் முறியடித்து இந்த ஆட்சியை இந்த கட்சியை இன்றைக்கு நிலைநிறுத்தி அனைத்து அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற எவனாலும் எந்த கொம்புனாலும் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது என்ற நிலைக்கு இன்னைக்கு நம்முடைய எடப்பாடியார் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறார் இதே நிலைமை இதே அண்ணா திமுக ஏற்பட்ட ஒரு நிலைமை திராவிட முன்னேற்ற ஸ்டாலினுக்கு வந்திருந்தால் அந்த துண்டு சீட்டு ஸ்டாலினுக்கு வந்திருந்தால் நிலைமை என்ன ஆனால் இப்படிப்பட்ட இயக்கத்தை இன்றைக்கு சில பத்திரிகைகளும் ஊடகங்களிலும் கணிப்பு என்ற பெயரிலே கருத்து கணிப்பு என்ற பெயரிலே இன்றைக்கு செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது இன்னொரு தேர்தலுக்கு நூறு நாள் இருக்கிறது இந்த திமுக ஆட்சிக்கு முடிவுரை கவுண்டவுன் டவுன் ஸ்டார்ட் நூறு நாள் தான் இருக்கிறது ஆனால் அதற்கு முன்பாக இந்த பத்திரிகையின் மூலமாக ஊடகங்கள் மூலமாக கருத்து கணிப்பு என்ற பெயரிலே நம்முடைய மன உறுதியை குலைப்பதற்கு அண்ணா திமுக தொண்டர்களுடைய சரி திட்டம் செய்யப்பட்டு இந்தியா முழுவதும் பல்வேறு தேர்தலில் தேர்தல் கணிப்பை பார்க்கிறோம் எந்த தேர்தல் கணிப்பாகுது ஒன்னு ரெண்டே தவிர இதுவரை வந்த தேர்தல் கணிப்பு ஏதாவது உண்மையாக நடந்திருக்கிறதா எண்ணிக்கையாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் எந்த ஒரு தேர்தலில் கருத்து கணிப்பு சொல்லப்பட்டிருக்கிறதா ரெண்டாயிரத்தி பதினொன்னு இல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஜெயிக்க வாய்ப்பே இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அண்ணா திமுக காணாமல் போயிடும்னா ஆனால் நமக்கும் திமுகவுக்கு எவ்வளவு வித்தியாசம் வெறும் மூன்று லட்சம் வாக்குகள் அது நம்முடைய துரோகிகள் சில செய்த தவறு நம்ம நாம் செய்த சில தவறுகளால் இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கிறது மக்கள் வாக்களித்து திமுக வெற்றி பெறவில்லை நம்முடைய தவறுகள் சில துரோகியின் காரணத்தால் இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்றோம் நாங்க போட்ட பிச்சை இன்னைக்கு ஸ்டாலின் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறார் ஆகவே தயவு செய்து இந்த ஊடகங்களிலும் பத்திரிகையிலும் வருகிற கருத்து கணிப்பு என்ற பெயரில் தினந்தோறும் மாலையானால் நாலு பேர் ஊர்ல நாலு பேர் சொல்லுவாங்க நாலு விதமா பேசுவாங்க

உயிர் வரை இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் இது எங்க கட்சி எங்க கட்சி அண்ணா திமுக தொண்டர்கள் நிரம்பிய கட்சி தொண்டர்களால் தொடங்கப்பட்ட கட்சி தொண்டர்களுக்காக செயல்படுகிற ஒரு இயக்கம் இது கோபாலபுரத்து குடும்பம் இல்ல திமுக இல்ல இது அண்ணா திமுக ஆகவே தயவு செய்து மன உறுதியோடு இருக்க நம்பிக்கையோடு இருங்க உங்கள் செய்தியும் உங்க மன உறுதிதான் அதிமுகவை எடப்பாடியாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக நாம் வைக்க வேண்டும் என்பது கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்